வில்லியம் ஃபேமிலி, நாங்கள் தான் உங்கள் முருகன் மோனிகா மகியாத்விகன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ முருகரோட அறுபடை வீட்டில் நான்காம் படை வீடான சுவாமி மலைக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். அக்கா வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம்தாங்க, அதனால் சீக்கிரமே கோயிலுக்கு வந்தாச்சு. காலையிலே நல்ல வெயிலுங்க. தெரியுதா உங்களுக்கு? சுவாமி மலைக்கு வந்தாச்சு. உங்களை யாருக்கெல்லாம் முருகர் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே போயிட்டு முருகர் அன்னை விநாயகத்துக்கு ஒரு வணக்கத்தை போட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயாச்சுங்க. கோயில் உள்ள ஃபோன் அலௌடு கிடையாது. ஃபோன் லாக்கரில் வச்சுட்டு தாங்க போனோம். நல்லபடியாக சாமியும் கும்பிட்டு வந்தாச்சுங்க. இந்த சைடு போனால் தான் கோயில் போகணும். லாக்கரும் அங்கே தான் இருக்குது. அப்படியே இந்த சைடு சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்துடலாம். பையன் பிள்ளைங்க விளாடுறதெல்லாம் பார்த்துட்டே இருந்தான். நாங்களும் கொஞ்ச நேரம் அந்த கல்மண்டபத்தில் உட்காந்துட்டு அப்புறம் வந்துட்டோங்க. அவன் தூக்கம் வந்துருச்சு, அதான் சா சைலண்ட்டாக இருந்து பார்த்துட்டு இருந்தோம். முருகர் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். இனிமேல் சாப்பிடாம வந்துட்டோம், முருகர் பார்த்துட்டு தான் சாப்பிட்ணுன்ட்டு. அதனால தான் ரெண்டு கரும்பு ஜூஸை வாங்கி குடித்தாச்சு. அப்புறம் வீட்டுக்கு ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. அவ்வளோதான், வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. நீங்கள் யாரெல்லாம் சுவாமி மலைக்கு போயிருக்கீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.